ஓம் சக்தி. நம் அறிவின் துணை கொண்டும் முயற்சியின் துணை கொண்டும் செல்வாக்கின் துணை கொண்டும் பதவியின் துணை கொண்டும் தீர்த்து கொள்ள முடியாத தனிமனித பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இந்த தனிமனித பிரச்சனைகளை தெய்வ சன்னிதானங்களில் முறையோடு வழிபட்டுத்தான் தீர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கான வழியாகவே அன்னை இங்கே இருமுடி செலுத்தி வழிபடும் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறாள். இருமுடி செலுத்துவதால் உண்டாகும் பலன்கள்: உடல் நோய் உள்ளவர்கள் உடல் நலம் பெற, ஊழ்வினை தணிய, மன நிம்மதி பெற, தடைப்பட்ட திருமணங்கள் தடையின்றி கைகூட, குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பேறு அடைய, கல்வியில் முன்னேற்றம் அடைய, ஒரு பணியில் இருப்பவர் பதவி முன்னேற்றம் அடைய, வியாபாரம் நடக்க, நியாயமான லாபம் கிடைக்க, வேலையின்றி அலைபவர்கள் ஒரு வேலை கிடைத்து பிழைக்க, விவசாயத்தில் வளம் கிடைக்க, ஆன்மீக முன்னேற்றம் பெற, ஏவல் பில்லி சூனிய தொல்லைகளில் இருந்து விடுபட, பல நோக்கங்களில் எந்த நோக்கம் நிறைவேற வேண்டுமோ அதனை கோரிக்கையாக வைத்து அன்னையிடம் வேண்டி விரதம் இருந்து மாலை அணிந்து இருமுடி ஏந்தி வந்து செலுத்தினால் அவர்களுக்கு நன்மை உண்டு. ஓம் சக்தி. போகக்கூடாத இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பதும், செய்யக்கூடாத செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பதும், உண்ணக்கூடாத உணவை உண்ண வேண்டும் என்று நினைப்பதும் ஏன்? மன உறுதி இல்லாமையே காரணம். மனிதனின் ஆன்மா மனம் என்ற கடிவாளத்தை பிடித்து இழுத்தால்தான் மனக்கட்டுப்பாடு வரும். மனிதன் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்வதற்கு மனதில் எழும் ஆசைகளே காரணம். மனிதன் ஆன்ம உணர்ச்சியினால் தெய்வத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து சிலையாக வடிக்கிறான். ஆன்மா தான் சிலை வடிவில் அங்கே மௌனமாக குடியிருக்கிறது. சிலை பேசுமா என்று நினைக்கிறீர்கள். அந்த சிலை இருந்த இடத்தில் இருந்து கொண்டு வருகிறவர் போகிறவர்கள் எல்லோரையும் பார்த்து அவரவர்களின் உண்மை கதைகளை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகும்? நானும் இங்கே அந்த சிலை போலத்தான் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வெளியில் சொல்லாமல் விழுங்கிக் கொண்டிருக்கிறேன். நல்ல அறிவுரைகள் வாய் வழியாகவும் நுழையும், செவி வழியாகவும் நுழையும், ஆன்மா வழியாகவும் உள்ளே நுழையும். வாய் வழியாகவும் செவி வழியாகவும் கேட்பதெல்லாம் உள்ளே பதிந்து விடுவதில்லை. ஆன்மா வழியாக உள்ளே நுழைந்தால்தான் பசுமரத்தாணி போல பதியும். அவ்வாறு நுழைந்தால்தான் அமைதியும் கிடைக்கும். Please share and subscribe. Om Shakti.